வளர்ந்து செழித்திட வரமருள் தாயே மீனாட்சி, தாயே மீனாட்சி அம்மா. பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்ற இளைஞர்களுக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் எங்களுடைய கலைக்குழு சார்பாக, என் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். பொன்னாடை அணிவித்த ஊர் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். சந்தன மகாராஜாவுக்கும் சத்தியவதிக்கும் ஒரே பொண்ணான எனது பெயர் ஏலகண்ணியின் முதல் கண் வணக்கம். வரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரங்குவித்து வேண்டுகிறோம், காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா, எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. மாரியம்மா, எங்கள் மாரியம்மா.
மாரியம்மா, எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. மாரியம்மா, எங்கள் மாரியம்மா.
நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உன்பதமே தஞ்சமென கொண்டு. நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உன்பதமே தஞ்சமென கொண்டு. கோரும் வரையாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரையாவும் தந்திடுவாய் என்று. கூடுதம்மா அன்பர்களே கூட்டமெல்லாம் இன்று, கூடுதம்மா அன்பர்களே கூட்டமெல்லாம் இன்று. மாரியம்மா, எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா. மாரியம்மா, எங்கள் மாரியம்மா.
ஒரு நாள் மனமும் மகிழதா, தீராத நோய்கள் எல்லாம் தீர்த்து வைக்கிறார். திருச்சாமல் ஒரு நாள் மனமும் மகிழதா, தீராத நோய்கள் எல்லாம் தீர்த்து வைக்கிறார். வருவாரோ வாழ்விலெல்லாம் வளமும் பெருகுதா, வருவாரோ வாழ்விலெல்லாம் வளமும் பெருகுதா. உன்னை வாழ்த்துகின்ற மனதிலே இன்பம் பெருகுதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதிலே இன்பம் பெருகுதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நான் ஒருத்தரை மனதாக காதலிக்கின்றேன்.
ஓஹோ.
ஒரு வருடமா 2 வருடமா 12 வருடங்கள் பாரா தவம் இருந்து கல்யாணம் பண்ணால் அவரைத்தான் கல்யாணம் பண்ண வேண்டும் என்று ஒத்த கால்ல இருக்கேங்க.
ஆ. ஆஹா. சரி. ஏன் ஒத்த கால்லையா?
ஒத்த கால்லன்னா நீங்க இந்த கால் நினைக்காது, பிடிவாதத்தில் என்ன கல்யாணம் பண்ணா அவரை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மனசுல ஆசைகளை வளர்த்து விட்டேன்.
ஆ. ஓஹோ. ஆஹா. ஓஹோ, அப்படியா?
ஆமா, அவர் யார் தெரியுமா உங்களுக்கு?
சரி. யாரு சொன்னா தானே தெரியும்.
சொன்னதும் தெரியுமா?
அம்மா.
தர்மர், வீமன், நகுலன், சகாதேவன் இவர்களுக்கு இடையே பிறந்த அர்ஜுனன் மகாராஜாவை மனதார நினைத்துக் கொண்டே இருக்கிறேன்.
ஆ. சரி. ஆஹா. ஆஹா.
அவரை காண வேண்டும் என்று என் கண்கள்லாம் துடித்துக் கொண்டே இருக்கிறது.
சரி.
எப்ப பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம் என்று. ஏன் அப்படி என்றால் நான் கனவில் தான் அவரை பார்த்தேன்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, அவரை காண வேண்டும் என்று என் இதயம் துடித்துக் கொண்டே இருக்கிறது.
ஆஹா. சரி.
அவரை பார்க்க வேண்டும் என்று அவருக்கு எப்படி தூது விட போறேன் தெரியுமா?
ஆ. எப்படி?
இந்த சொல்றேன் கேளுங்களேன். ஆலோலோ பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ண பூமுடி வா, சின்ன சின்ன கண்ணங்களில் உந்துகின்ற தேனெடுக்கவா. ஆலோலோ பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ண பூமுடி வா, சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற தேனெடுக்கவா. ஆலோலோ பாடும் தென்றலே ஆகாயம் தேடும் திங்களே.
உச்சிவையில் சூடு வந்து வங்க கடல் சாய்வதில்லை, வீசும் புயல் காத்தடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை, சந்திரனை போல இன்று சூரியனும் தேயவில்லை, மானிடனை போல இன்று காதல் என்று மாய்வதில்லை. நேசமனம் சேர்ந்திருக்க காசு பணம் கேட்குமா, பேசுகின்ற பேரு எல்லாம் பாசங்களை தாங்குமா? வாழலாம் கூடவா, வாழலாம் கூடவா, நாளெல்லாம் நான் சூடும் போது ஆனாலும் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் தீங்களே. உன்னை ஒரு நாள் மறந்து என் மனதில் வாழ்வதில்லை, உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை என்று வேறு இல்லை. பொன்னை அள்ளி நான் கொடுக்க என்னிடத்தில் ஏதுமில்லை, என்னை அள்ளி நான் கொடுத்தேன் உன்னுடைய கைகளிலே. கண்ணிரண்டில் காதலன்றோ கோட்டை கட்டி வாழ்கிறேன், ஊரணியே மாலையிட்டு உன்னடியே சேர்கிறேன். காலமே கூடவா, காலமே கூடவா, மார்பிலே நாமத்தை போல் ஆலோலோ பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் மீன்களே. வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ண பூ வா, சின்ன சின்ன கண்ணுகளில் உன்னை என்று பேரெழுதவா. ஆலோலோ பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் மீன்களே. இப்படியெல்லாம் அவருக்காக தூது விடணும் அப்படின்னு மனசுல ரொம்ப ரொம்ப ஆசையெல்லாம் இருக்குதுங்க.
ஆஹா.
இன்று நந்தவனத்துல போய் ஆடணும் பாடணும்
ஆ.
சார்ஜ் ஏறிடுச்சா?
அப்படின்னு மனசுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி.
இன்றைக்கு என் தோழிமார்கள்லாம் வருவார்கள்.
ஆ.
அவர்களிடம் நான் கண்ட கனவை அவர்களிடம் தெரிவிக்க
பச்சை பச்சை கலர்.
சொல்லணும்ல.
ஆமா, என்ன காரணம் என்றால் அவர்களை என்னுடைய உயிர் தோழிகள்.
73%
ஓஹோ.
செல்லு ஆஃப் ஆக போகுது.
என் மனதில் இருக்கிறதை அவர்களிடம் சொன்னால் தான் என்
செல்லு ஆஃப் ஆக போகுது.
தெரியும்.
இல்ல போடுங்க, எடுத்துக்கங்க.
மனதாகப்பட்டது ஓரளவுக்கு அவர்கள் மனம் சந்தோஷம் அடையும் அல்லவா?
ஆமா. வருவாங்களா?
அது மாதிரி இன்னும் அவரை எப்படி தாளாட்ட போறேன் தெரியுமா?
வயர் வேணும்ல, நீங்க தூங்குனீங்க, அதான் சார்ஜ் ஏறிடுச்சு.
ஆஹா.
இந்த சொல்றீங்க. தாளாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, கேட்டு பாராட்டும் ஓ மன்னவா, வருவாயோ வாராயோ ஓ நெஞ்சமே, ஓ நெஞ்சமே, என் நெஞ்சமே உன் தஞ்சமே. தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட் ஓ மன்னவா, வருவாயோ வாராயோ ஓ நெஞ்சமே, ஓ நெஞ்சமே, என் நெஞ்சமே உன் தஞ்சமே. தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா. இப்பொழுதும் உன் சொப்பனங்கள், முப்பொழுதும் உன் கற்பனைகள், சிந்தனையில் நம் சங்கமங்கள், ஒன்றிணைந்தாயன் சஞ்சலங்கள். காலை நான் பாடும் காதல் பூபாலம் காதில் கேட்காதோ கண்ணா என்னாலும் ஆசையில் நாள்தோறும் நான் தொழும் ஆலயமே அல்லவா. தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட் ஓ மன்னவா. நள்ளிரவில் நான் கண் விழிக்க உன் நினைவில் என் மெய் சிலுக்க, பஞ்சனையில் நீ முள் விரித்தாய், என் மனதை நீ ஏன் பறித்தாய்? ஏக்கம் தீயாக ஏதோ நோயாக காணும் கோலங்கள் யாவும் நீயாக வாசலில் மன்னா ஏன் வர ஆடுது பூங்காவனோ. தாலாட்டும் பூங்கார் நானல்லவா, நீ கேட்டு பாராட் ஓ மன்னவா, வருவாயோ வாராயோ ஓ நெஞ்சமே, ஓ நெஞ்சமே, என் நெஞ்சமே, உன் தஞ்சமே. தாலாட்டும் பூங்கார் நான் அல்லவா, நீ கேட்டு பாராட் ஓ மன்னவா. இப்படி எல்லாம் மனசுல அளவு கடந்த சந்தோஷங்கள் இருந்தாலும் என் தோழிகளை எதிர்பார்க்க வேண்டும் என்று நான் நினைத்துக் கொண்டே இருக்கிறேன். அவர்கள் எப்ப வருவார்கள், எப்படி வருவார்கள் அப்படின்னு வழி மீது விழி வைத்து காத்து கொண்டே இருக்கிறேன். இருந்தாலும் எப்படி தெரியுமா, மூடி கிடந்த இமை இரண்டும் பார் பார் என்றன, முந்தானை காட்டிலாய் வா வா என்றன, ஆடி தீர்ந்த கால் இரண்டும் மெல் மெல் என்றன, ஆசை மட்டும் வாய் திறந்து சொல் சொல் என்றன. மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றன, வா வா என்றன. அன்ன கொடி நடை முன்னோ பின்னோ ஐயோ ஐயோ என்றன, வண்ண கொடி நடை கண்டு விழுந்து மெய்யோ பொய்யோ என்றன. அன்ன கொடி நடை முன்னோ பின்னோ ஐயோ ஐயோ என்றன, வண்ண கொடி நடை கண்டு விழுந்து மெய்யோ பொய்யோ என்றன. கன்னி பருவம் உன்னை கண் காதல் காதல் என்றன, கன்னி பருவம் உன்னை கண் காதல் காதல் என்றன. காதல் என்பது வேறோரின் நாணம் நாணம் என்றன, காதல் என்பது வேறோரின் நாணம் நாணம் என்றன. மூடி திறந்த இமை இரண்டு பார் பார் என்றன, வா வா என்றன. காட்டுக்குயிலே கூட்டில் அடைத்து பாட்டு பாட சொன்னது, கூட்டுக்குயிலே நாட்டுக்குயிலா கூட்டி போக வந்தது. காட்டுக்குயிலே கூட்டில் அடைத்து பாட்டு பாட சொன்னது, கூட்டுக்குயிலே நாட்டுக்குயிலா கூட்டி போக வந்தது. வேட்டை உள்ளம் வளை விரித்து வேங்கை வரும் என நின்றது, வேட்டை உள்ளம் வளை விரித்து வேங்கை வரும் என நின்றது. வேங்கை கால்கள் விரித்த வலையில் வெள்ளிக்கலை மான் விழுந்தது. வேட்டைக்காக விரித்த வலையில் வெள்ளிக்கலை மான் விழுந்தது. மூடி திறந்த
மூடி திறந்த இமையரண்டும் பாபார் என்பது.
முந்தானே காட்டில் ஆடி வா வா என்றன. ஆடி கிடந்த காலிரண்டும் நில் நில் என்றன. ஆசை மட்டும் வாய் திறந்து சொல் சொல் என்றன. மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றன, வா வா என்றன. லலலலலலலா, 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 லலலலலலலா. அவர்கள் வருவது போல் தெரிகிறது. அவர்கள் வருவதை எதிர்பார்ப்போமே. அவர்கள் வர்றார்கள், வருவதை எதிர்பார்ப்போம். வெகு விரைவாக ஓடோடி வாருங்கள், பார்ப்போம்.
இன்னைக்கு என்ன கிழமை தெரியுமா? இன்னைக்கு என்ன கிழமை தெரியுமா?
விடிஞ்சா சனிக்கிழமை.
உங்களுக்கு தான் சனிக்கிழமை, எங்களுக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை.
அப்படியா?
ஆமா, வெள்ளிக்கிழமைன்னு சொன்னா நம்பணும்.
சரி. ஆமா,
நம்புறீங்களா?
அதை எப்படி நம்ப முடியும்?
நீ நம்ப.
நாளைக்கு விடிஞ்சா செவ்வாய்க்கிழமை.
நாளைக்கு விடிஞ்சா வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு செவ்வாய்க்கிழமையா இருந்தா இருந்துட்டு போகுது.
இன்னைக்கு அதானே.
அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனம் போறோம்.
ஓஹோ, நந்தவனத்துக்கு போறதுக்கு வெள்ளிக்கிழமை.
ஆமா, நந்தவனம் போறதுக்கு வெள்ளிக்கிழமை. எதுக்கு? ஏற்கனவே இருட்டா கிடக்குது, நீ மேற்கொண்டு வந்து என்ன பண்ண? அதனால எல்லாரும் சேர்ந்து காட்டுக்கு போய் நந்தவனத்துக்கு போய் ஆடி பாடி சந்தோஷமா விளையாடணும்.
ஆ சரி. ஆ சரி, போயிடும்.
போயிருவோமா? போவோமா? யாரு தாளக்காரையா? அந்த ஆளுக்கு வேட்டிக்கையில பூரா முடிஞ்சிருச்சான். போவோமா ஊர்கோலம், போவோமா ஊர்கோலம், பூலோகம் எங்கெங்கும் ஓதும் பொன்னியாரும் பாடும் காணமூரும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும்.
போவோமா ஊர்வலம், உலகம் எங்கெங்கும்.
அரண்மனை கண்ணு கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா? படிக்குது மெட்டலையிலே உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா? குளிர் குளிர் தரையில கொஞ்சி கொஞ்சி தவழ்வது குடிசைய விழுங்குமா? சிறு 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 என எங்கிருக்கும் கத்திருக்க அழிக்குமா கிடைக்குமா? பளிங்கு போல உன் வீடு வழியில பள்ளம் மேடு மரமும் மேடும் மயிலோடும் பறந்து போவேன் பாரு. அதிசயமான பூங்காரே புது சுகம் தேடி நான் தேடி போவோமா? ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ. கொட்டுகிற கருவியில் வெட்டி வெட்டி குருவியும் அடடடா அதிசயம். கற்பனையில் மிதக்குது கண்டதை உலகத்தில் இது என்ன ஒரு சுகம்? ரத்தினங்கள் தெரிக்குது முத்துமலை ஜொலிக்குது நடந்திடும் நடையிலே. சொன்னது சொல்லடுது உள்ளுக்குள்ள மயக்குது என்ன கொஞ்சம் புரியல. கவிதை பாடும் காவேரி நதியை சேர்த்து ஆடும். அலைகளோடு போட்டாலும் அடங்கிடாம ஓடும். போதும் போதும் என் பாட்டு, நான் புறப்பட போறேன் என் பாட்டு. போவோமா பூலோகம் எங்கெங்கும் ஓடும் பொன்னையாரும் பாடும் பாடலோரும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும். நான் வந்துட்டேன்.
ஆ, சரி.
தோழி ஒருத்தி இருக்கா. தோழினால தோழி, அழகான தோழி. எப்ப கொஞ்சம் ஏத்து போ. எங்க எந்திரிச்சு போற? ஏத்துட்டு போ. அப்பா தோழினால தோழி, அழகான தோழி, அழகுனால் அழகு, அப்பேற்பட்ட அழகு.
தோழி நான், தோழி நான் தோழி. ஓஹோ. ஆஹா.
பெண்ணிற்கு பெண்ணை பேராசைகளும் பேரழகியா இருக்கா. அவளை பார்க்கணும்.
பேரழகா.
பேரழகு உள்ள பேரழகி.
ஆ, பேரழகியா?
அவளை பார்க்கணும்னு ஒரே ஆசை.
ஆமா,
உங்களுக்கு எல்லாம் ஆசை இருக்கா?
வரட்டும் பாக்குறேன்.
என்ன உனக்கு காக்கா வலிப்பு வந்துருச்சா? அவளை பார்க்கணும்னு ஒரே ஆசை. சொல்லிருமா?
ஆ, வா வா வா.
அடி என்னடி பண்ற? சீக்கிரமா.
ஆ, ஆ.